முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அண்ணல் அம்பேத்கர் வழியில் என்னுடைய பயணத்தை தொடங்குவேன் என்று அந்த மாபெரும் தலைவர்களுக்கு நான் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தின் தலைவர், இந்திய ஒன்றியத்தின் முதன்மை முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரிலும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எங்களின் எதிர்காலம், திராவிடத்தின் திறன்மிக்க இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே எதிர்காலத்தில் நடந்து முடிந்த 2001 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு தருமபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளும் நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் இப்பொழுது தருமபுரி கிழக்கு மாவட்டமாக இருக்கின்ற தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் 2001 தேர்தலிலே 26,500 வாக்குகள் குறைவாகவும், பெண்ணாகரம் சட்டமன்ற தேர்தலிலே 21,500 வாக்குகள் குறைவாகவும் நாங்கள் அப்பொழுது பெற்றோம். இப்பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே நான் பொறுப்பேற்றுக்கின்ற இந்த கிழக்கு மாவட்டத்தில் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு 11,500 வாக்குகளும், தருமபுரி சட்டமன்றத்தில் 13,500 வாக்குகளும் குறைவாக பெற்றிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் என்னை நம்பி திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தலைவர் தளபதி அவர்களுடைய என்ன ஆணையிடுகிறார்களோ, இளம் தலைவர் எளியோர் நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை வெற்றிகரமாக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை வைத்து, நிர்வாகிகளை வைத்து இயக்கத்தை வலுப்படுத்தி 2026 சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் தளபதியுடைய இலக்கு 200. இந்த 2 தொகுதியும் சேர்த்தால் 202 சட்டமன்ற தொகுதியை வெற்றி பெறுவதற்கு இந்த 2 தொகுதியும் வெற்றி பெற்று தலைவர் தளபதியுடைய பாதத்திலும் இளைஞரணி செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பாதத்திலும் ஒப்படைப்பேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன்.
சார், உங்களை பத்தி ஆடியோ எல்லாம் வெளியிட்டிருக்காங்களே சார், அதை பத்தி என்ன?
அது எந்த வருஷம்னு பாருங்க. அப்போ முல்லையார் வந்து திமுகவில் இருந்தாருங்க. நான் கழகத்தையோ கழக தலைவர்களையோ நான் எதுவும் பேசலை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2001 சட்டமன்ற 2001 பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி அண்ணன் பெரியண்ணன் தலைமையில் நம்முடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற அண்ணன் துரைமுருகன் தலைமையில் திமுகவில் இணைந்தவன் நான்.
அதனால் இது கழக குடும்பம். இப்படி புதிதாக பொறுப்பு நியமனம் செய்யும் பொழுது கழக குடும்பத்தில் இப்படிப்பட்ட சிறு சிறு குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் ஒரு வார காலத்தில் நான் சரி செய்து எல்லாரையும் அரவணைத்து இயக்கத்தை வலுப்படுத்துவதற்காக நான் பாடுபடுவேன் என்று உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.